ஸோ ஆண்டவருடைய பிள்ளைங்க வந்து கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம வாழ்நாள்ல நம்ம கற்றுக்கொள்ளணும். ஏன்னா வேதம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, எப்பொழுதும் கர்த்தருக்குள் அஹ், சந்தோஷமா இருங்கள் அப்படின்ட்டு நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. அப்போ நம்ம சந்தோஷமா இருக்கிறது அப்படிங்கிறது எப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில கற்றுக்கொள்ளணும். ஆஹ் இந்த வேத பகுதியில என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நம்ம கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு ரெண்டு காரியங்கள் சொல்லியிருக்கு. நம்ம ஜீவனுள்ள நாள் மட்டும், நம்ம உயிரோடு இருக்கிற நாள் மட்டும் நம்ம அந்தரங்க வாழ்க்கையில நம்ம வந்துட்டு நம்ம வந்து அனுதினமும் அவரை பாடி கீர்த்தனம் பண்ற ஒரு பழக்கம், பாடி துதிக்கிற ஒரு பழக்கம் நமக்குள்ள இருந்து அப்படின்னா நம்ம கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கலாம். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா தியானம். ஸோ அப்போ அனுதினம் நம்ம அவரை தியானிக்கிற தியானம் வந்து நம்ம ஆத்மாவுக்கு அது இனிமையா இருக்கு, இன்பமா இருக்கும். ஸோ அப்போ அனுதினம் நம்ம வேதத்தை வாசித்து தியானிக்கிற ஒரு பழக்கம் நமக்குள்ள இருந்து அப்படின்னா கண்டிப்பா இதன் மூலமா நம்ம கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படின்ட்டு இந்த வேதவசனம் மூலம் நம்ம அறிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்ல, நம்ம துக்கமா இருக்கிற நேரத்துல நம்ம ஜெபம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. ஸோ ஆண்டவருடைய பிள்ளைங்க வந்து கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கிறது எப்படி?